இந்த உலகத்தோட எந்த மூல முடுக்குக்கு நீங்கள் போனாலும் அங்கே அட்லீஸ்ட் ஒரு 10 வித்தியாசமான ஸ்பீஷிஸ் உயிரினங்களாச்சும் நீங்கள் பார்த்துருவீங்க. அந்த அளவுக்கு விதவிதமான வித்தியாசமான லட்சக்கணக்கான உயிரினங்கள் இப்போதைக்கு இந்த உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சாலும் இது எல்லாமே வெறும் 5% உயிரினத்துலேருந்து தான் உருவானதுன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? இந்த உலகம் 1 இல்லை 2 இல்லை 38 வித்தியாசமான அழிவுகளை சந்திச்சிருக்கு. அதில் 5 பெரிய அழிவுகள், பேரழிவுகள் 50%க்கும் அதிகமான உயிர்களை இந்த உலகத்துலேருந்து கம்ப்ளீட்டாக அழிச்சிருக்கு. அதில் முக்கியமான ஒன்று தான் 25 கோடி வருஷங்களுக்கு முன்னாடி நடந்த த Permian Extinction. இதுக்கு இன்னொரு குட்டி பட்டு பேரும் கொடுத்துருக்காங்க, கிரேட் டையிங். ஆல்மோஸ்ட் 96% உயிர்களை பற்றினா இது கம்ப்ளீட்டாகவே அழிச்சிருக்கு. கிட்டத்தட்ட மொத்த பூமிக்குமே ஒரு சாஃப்ட் ரீபூட்டை கொடுத்துருக்குன்னு சொல்லலாம். இத்தனை உயிர்கள் எப்படி தான் அழிஞ்சுது? This is unsigned. உலகம் சந்தித்த மாபெரும் பேரழிவு. கடல் நீர் சுடு தண்ணி போல ஒரு பக்கம் கொதிக்க, இன்னொரு பக்கம் சுவாச காற்று விஷவாயுவாக மாற, காடுகள் பற்றி எரிஞ்சு அழிய ஒரு நரகமான உலகத்தை நீங்கள் பார்த்துருக்கீங்களா? அதுக்கு நீங்கள் 25 கோடி வருஷங்களுக்கு பின்னாடி போனோம். 252 million years ago Permian காலகட்டத்துக்கு இப்போ வந்திருக்கோம். இந்த சமயத்தில் பூமியில் டைனோசர்ஸ் கிடையாது. அதோடைய முன்னோடிகள் அண்ட் மேமல்ஸ், பாலூட்டிகளோட முன்னோடிகள்னு சொல்லி வாழ்ந்துட்டு தான் அந்த காலகட்டம் ரொம்பவே ஒரு காய்ந்த வறண்ட காலகட்டமாக இருந்திருக்குன்னு சொல்லலாம். அந்த சமயத்தில் இப்போ நம்ம பார்க்குற பூமி போல் எல்லா கண்டங்களும் தனித்தனியாலாம் இருந்திருக்காது. மொத்தமாக ஒன்றா சேர்ந்து ஒரு பெரிய சூப்பர் காண்டினென்ட்டாக இருந்திருக்கும். இதை பாஞ்சியான்னு சொல்லுவாங்க. எல்லா கண்டங்களும் ஒன்னோட ஒன்று ஒட்டி இணைஞ்சிருக்கு. இன்னொரு பக்கம் 70% இந்த உலகத்தை கவர் பண்ணுற மாதிரி மிக பிரம்மாண்டமான பேந்தலாசா அப்படிங்கிற ஒரு பெருங்கடல். இந்த பேஞ்ச பெருங்கண்டத்தை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அதோடைய கோஸ்டல் லைன் பீச்சுங்கிறது மிக பிரம்மாண்டமாக அமைஞ்சிருக்கும். உள்ளே இருக்கக்கூடிய அந்த ஹியூமிடர் மழைங்கிறது பெருசாக படாத அந்த நிலம் காய்ந்த வறண்ட பாலைவனமாக மாறி இருக்கும். ஒரு நாட்டோட சைஸுக்கு பெரிய பெரிய பாலைவனங்கள் இந்த பேஞ்சியோட சென்டரில் அமைஞ்சிருக்குமாங்க. பட் அங்கேயுமே உயிர்கள் எப்படியோ தப்பிச்சு பொழைச்சி வாழதான் செஞ்சிருக்கு. கார்கனாப்சியன்ஸ் மாதிரியான ஏபெக்ஸ் பிரிடேட்டர்ஸும் பெரிசாசாரஸ் மாதிரியான கொஞ்சம் வித்தியாசமான புற்களை உண்ணக்கூடிய உயிரினங்களும் நிறைய குட்டி குட்டி பூச்சி வகைகள்னு சொல்லி அப்போவே டைவர்ஸாக தான் முடிஞ்ச அளவுக்கு இந்த பேஞ்சை முழுக்கவே உயிரினங்கள் பிரிக்கப்பட்டிருக்கு. கடலில் எண்ணில் அடங்காத ட்ரைலோபைட்ஸ், யூரோஃபிட்ரைட்ஸ், சீ ஸ்கார்பியன்ஸ் மாதிரியான உயிர்கள் செழித்து வளர ஆரம்பிச்சுது. எல்லாமே நல்லபடியாக போயிட்டு இருக்கிறது தான் இயற்கைக்கு பிடிக்காது. ஸோ இயற்கை அப்போ தான் ஒரு விளையாட்ட ஆரம்பிக்குது, எரிமலை வெடிப்பு. என்ன ஏதாவது 1-2 எரிமலை பக்கத்து பக்கத்தில் வெடிச்சிருக்கோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுதான் கிடையாது. இந்தியா முழுக்கவே எரிமலைகள் இருந்து அது மொத்தமாக நிலத்தை பொழந்துக்கிட்டு வெடிச்சா எப்படி இருந்திருக்கும்னு யோசிச்சு பாருங்க. அந்த மாதிரியான ஒரு வெடிப்பு சைபீரியன் ட்ராப்ஸ், அதாவது இப்போதைக்கு ரஷ்யாவுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த சைபீரியன் ட்ராப்ஸ் ரீஜனில் நடந்திருக்கிறதா நோட் பண்ணியிருக்காங்க. இந்த உலகம் பார்த்துறாத எரிமலை குழம்புகள் வெளிவிடப்பட்ட ஒரு சமயம் சொல்லலாம். எஸ்டிமேஷன் படி 50 லட்சம் கியூபிக் கிலோமீட்டர்ஸ் அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லாவா எரிமலை குழம்புங்கிறது இந்த சமயத்தில் உருவாக்கப்பட்டிருக்கு. ஒரே நாளில் மொத்தமாக வெளில வரல, கிட்டத்தட்ட 10 லட்சம் வருஷங்கள் ஆச்சாம் இந்த அளவுக்கு அதிகமான அந்த எரிமலை குழம்புகள் வெளியில் வந்து சாலிடிஃபை ஆகிறதுக்கு. எந்த அளவுக்கு லாவா அவுட்ஃப்ளோ இருந்துச்சுன்னு என்னால் தெளிவாக சொல்லி புரிய வைக்க முடியல. பட் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, நம்ம இந்தியா முழுக்கவே வெளிவந்த அந்த சமயத்தில் இருந்த அந்த லாவாவை நீங்கள் நிரப்பி அடுக்கி வச்சிங்கன்னா 2 கிலோமீட்டர் உயரத்துக்கு போகும். அந்த அளவுக்கு அதிகமான லாவா வெளில வந்திருக்குன்னா இப்போ யோசிச்சு பாருங்க. இன்ஸ்டண்ட்டாக அந்த சமயத்தில் வெளியே வந்த அந்த லாவா சுற்றி இருக்கக்கூடிய எல்லா உயிர்களுமே அழிச்சிருக்கேன். பட் அதோடய நிற்கலைங்க, அது யாரும் எதிர்பாராத ஒரு செயின் ரியாக்ஷன் அது உருவாக்கியிருக்கு. எரிமலை குழம்புகளோடு சேர்த்து வெளிவிடப்பட்ட கிரீன் ஹவுஸ் கேசஸ் இந்த உலகத்தை சூட்டாக்கியிருக்கு.
வெப்பமயமாக மாற்றிருக்கு. Carbon dioxide, sulphur dioxide, methane சொல்லி விஷவாயுக்கள் அண்ட் கிரீன் ஹவுஸ் கேசஸ்ங்கிறது தொடர்ந்து வெளியிடப்பட்டிருக்கு. 10 லட்சம் வருஷங்கள் இது நீடிச்சிருக்கு. அந்த சமயத்தில் காற்றுங்கிறது எப்படி மாறி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. இந்த சைபீரியன் ட்ராப்ஸ்ன்னு சொல்றதுக்கான முக்கிய காரணம் இங்கே இருக்கக்கூடிய அந்த வால்கானிக் எரப்ஷனை பார்த்தீங்கன்னா அடுக்கடுக்காக தான் உங்களால் நோட் பண்ண முடியும். ட்ராப்பானா லேடர், அதாவது ஏனின்னு அர்த்தமா, ஏனியில் இருக்க படிக்கட்டு போல இங்கே ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு வருஷமும் புது புது இந்த எரிமலை குழம்புகள் வெளிவந்து ஒரு அடுக்கை வந்து ஃபார்ம் பண்ணியிருக்கு. 10 லட்சம் வருஷங்கள் அந்த அடுக்கு அதிகமாக தான் செஞ்சிருக்கே தவிர்த்து எங்கேயுமே குறைஞ்ச மாதிரியே இல்லையா. அந்த சமயத்தில் வெளியிடப்பட்ட கார்பன் எமிஷன் மட்டுமே 20,000 கிகா டன்ஸ்ன்னு சொல்கிறாங்க. சிம்பிளாக உலகத்தை போட்டு உலுக்கி எடுத்திருக்குன்னு சொல்லலாம். திடீர்னு எதுக்குப்பா அந்த எரிமலை வெடிக்கணும் அப்படின்னு நீங்கள் கேட்குறதுன்னு புரியுது. இதுக்கு பல விதமான காரணங்கள் சொல்லப்படுது. ஒரு பக்கம் அந்த இடத்துல பாசிபிளி ஏதாவது ஒரு விண்கல் வந்து விழுந்து இந்த எரிமலை குழம்பு வெடிப்பை வந்து ட்ரிகர் பண்ணிருக்கலாம் சொல்லி என்றாங்க. அப்படி இல்லைனா நார்மல் மேண்டில் ப்ராசஸே வந்து பார்த்திங்கன்னா மேலே இருக்கக்கூடிய வறண்ட பாலைவன அந்த பகுதிகளை மொத்தமாகவே உருக்கி அதன் வகையில் கூட இந்த மாதிரி எரிமலை வெடிப்புகள் நிகழ்ந்திருக்கலாம். இந்த ட்ராப்ஸோட ஃபர்ஸ்ட் லேயர் படி பார்க்கும்போது அதிக அளவிலான இந்த எரிமலை குழம்புகள் வெளில வந்திருக்கு. 60,000 இயர்ஸ் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அது நீடிச்சிருக்குங்கிற மாதிரி பேசப்படுது. இதை தான் ஃபேஸ் 1ன்னு சொல்கிறாங்க. ஃபேஸ் 2ல தான் நம்ம சுவாசிக்க முடியாத அளவுக்கு நச்சுத்தன்மை வாய்ந்த கேசஸ், எரிவாயுக்கள் வெளில வர ஆரம்பிச்சிருக்கு. இது ரெண்டுமே ஒன்றா சேர்ந்து பூமியை ஒரு கை பார்த்து தாங்க போயிருக்கு. மொதல் அதிகமானது குளோபல் டெம்பரேச்சர். கிரீன் ஹவுஸ் கேசஸான மீத்தேன் அண்ட் கார்பன் டை ஆக்சைடு அதிகமாக வெளிப்படுற அந்த சமயத்தில் பூமிக்குள்ளே வர வெப்பம் வெளியே போகாமல் அங்கேயே தங்க கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு வருஷமும் குளோபல் டெம்பரேச்சருங்கிறது அதிகமாக இருக்குது. எந்த அளவுக்குன்னு கேட்டிங்கன்னா இப்போதைக்கு நம்ம பூமியோட average global temperature 15 degree Celsius. But அதுவே அந்த சமயத்தில் இந்த கிரேட் டையிங் நடக்கும்போது 45லேருந்து 60 டிகிரி செல்சியஸாக ஆவரேஜ் டெம்பரேச்சரே இருந்திருக்கு. ஆவரேஜே ஈக்குவேட்டர் ரீஜனில் 75லேருந்து 80 டிகிரி செல்சியஸ் இருந்திருக்கலாம் சொல்லி என்னப்படுது. ஒரு கோழியை சுட்டு எடுக்கிறதுக்கு தேவைப்படக்கூடிய டெம்பரேச்சர் இவ்வளோ வெப்பமாக இருந்தால் நான் கடலுக்குள்ளே போய் தங்கிட வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதிக அடி வாங்கினதே கடல் தான். டிராபிக்கல், அதாவது ஈக்குவேட்டர் ரீஜனில் கடலோட வெப்பம் அதிகமாகி அந்த மேல்புறத்தில் வாழ்ந்துட்டு இருந்த எல்லா உயிர்களுமே உயிரோட வெந்துருச்சுங்க அப்படி தான் சொல்ல முடியும். டிராபிக்கல் ரீஜன் சர்ஃபேஸில் உயிர் வாழ முடியாத அளவுக்கு ஒரு சுச்சுவேஷனுங்கிறது ஏற்பட்டிருக்கு. ஹீட் ஜோன் அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துக்குள்ள வந்தாலே வெந்து செத்து போயிடுவீங்க அப்படிங்கிற ஒரு கண்டிஷனு உருவாகியிருக்கு. அதை சம்மந்தப்பட்டு சார்ந்து இருந்த கோரல் ரீஃப்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக டேமேஜ் ஆக அதுக்குள்ளே வாழ்ந்துட்டு இருந்த குட்டி குட்டி உயிர்களும் அழிய ஆரம்பிச்சது. முக்கியமாக பிளாங்டன்ஸ், கடல்வாழ் உயிரினங்களோட சோறு மாதிரி. சோறு இல்லைன்னா அப்புறம் அதை சாப்பிடக்கூடிய சாதா குட்டி குட்டி மீன்கள் உருவாகாது. மீன்களை சாப்பிடக்கூடிய பெரிய மீன்களும் உயிர் வாழாது. ஒரு செயின் ஆஃப் டிஸ்ட்ரக்ஷனுங்கிறது அங்கே நடந்திருக்கு. மொத்தம் அந்த ஃபுட் செயின்னு சொல்லுவாங்களே, அது கம்ப்ளீட்டாகவே அழிக்கிற நிலைமைக்கு போயிருக்கேன் இந்த டிராபிக்கல் ரீஜனில். சரி, சில உயிர்கள் தப்பிச்சு அடியாழத்துக்கு ஓடி இருக்குமே, ஆழ்கடலில் உயிர்கள் இல்லையாப்பா அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. இங்கே தான் அடுத்த ஸ்டேஜ் குளோபல் அனோக்ஷியா. வழக்கமாக ஆழ்கடலுக்கு ஆக்சிஜன் இந்த கோல்ட் வாட்டர் மூலியமாக தான் சப்ளை ஆகும். ஸோ குளிரான தண்ணி அடி ஆழத்துக்கு இந்த ஆக்சிஜனை கேரி பண்ணிட்டு போகும். ஆனால் மொத்த கடலுமே சூடாகும் போது எங்கேருந்து அந்த கோல்ட் வாட்டர் ஆக்சிஜனை கேரி பண்ணிட்டு போகிறது? கடலுக்குள்ளேயே தண்ணியிலேயே ஆக்சிஜன் தட்டுப்பாடுங்கிறது ஏற்பட்டிருக்கு. ரொம்பவே சூடாகவும் ஆக்சிஜன் ஃப்ரீ லொக்கேஷனாகவும் அது மாற அந்த சமயத்தில் இது எல்லாத்தையுமே டெத் ஜோன் சொல்லி மென்ஷன் பண்ணுறாங்க. ஸோ மேலே வந்தால் நீங்கள் ஒன்று வெந்து செத்துருவீங்க, கடல் கடியில் போனால் மூச்சு விட முடியாமல் லிட்ரலாக மீன்களும் அடி ஆழத்தில் வாழ்ந்துட்டு இருந்த அந்த உயிரினங்களும் ஆக்சிஜன் இல்லாமல் மூழ்கி இறந்துருக்கு. 1-2 உயிர்கள் கிடையாது, ட்ரைலோபைட்ஸ், பிராங்கியோபாட்ஸ்னு சொல்லப்படுற அந்த இனங்களே கம்ப்ளீட்டாக அழிஞ்சிருக்கு, சஃபிகேட் ஆகி மூச்சை விட முடியாமல். அதிக அளவிலான அந்த கார்பன் டை ஆக்சைடு கடல் மட்டத்தோட மேற்பரப்பில் கம்ப்ளீட்டாக டிசால்வ் ஆகி கார்பானிக் ஆசிடை ஃபார்ம் பண்ணியிருக்கு. பத்தாவது குறைக்கு ரிலீஸ் பண்ணப்பட்ட அந்த சல்ஃபர் டை ஆக்சைடும் சல்ஃபூரிக் ஆசிடை ஃபார்ம் பண்ணி கடலோட கடலாக கலந்துருக்குங்க. கார்பானிக் அண்ட் சல்ஃபூரிக் ஆசிட் கடலை மொத்தமாகவே அசிடிக்காக மாற்ற கால்சியம் கார்பனேட், அதாவது இந்த முதுகு ஓடுகள் எக்ஸோஸ்கெல்டன்ஸை நம்பியிருந்த அந்த உயிரினங்களோட அந்த ஓடுகள் எல்லாமே கரைய ஆரம்பிச்சிருச்சான். ஷெல்ஸ் எல்லாமே அந்த ஓடுகள் எல்லாமே டிசால்வ் ஆக அதை நம்பியிருந்த உயிரினங்களும் அழிய தொடங்கிச்சு. இது மட்டும் இல்லாமல் கோரல் ரீஃப்ஸும் இதனால் டிசால்வ் ஆகி வெறும் 10-20 வருஷத்துலேயே இந்த ரீஃப் எக்கோ சிஸ்டமே கண்ணுக்கு தெரியாத மாதிரி அழிஞ்சிருச்சாங்க. அந்த அளவுக்கு கடல் அசிட்டிக்காக மாறினதாக சொல்லப்படுது. இதோட நிற்கலை, இந்த சமயத்தில் தான் அனரோபிக் பாக்டீரியா, அதாவது ஹைட்ரஜன் சல்ஃபைடை உருவாக்கக்கூடிய அந்த பாக்டீரியாங்கிறது உருவெடுக்குது. பயங்கரமான டெட்லி கேஸ் இது. இந்த கடும் சுச்சுவேஷனில் சர்வைவ் ஆகக்கூடிய அந்த அனரோபிக் பாக்டீரியாஸ் அதிக அளவு கடலில் பரவ ஆரம்பிக்குது. ஆல்ரெடி கடலில் ஆக்சிஜன் கிடையாது, அசிடிக்காக இருக்குது, சூடாக வேற இருக்குது, பத்தாத குறைக்கு ஹைட்ரஜன் சல்ஃபைடு வேற விஷவாயு மாதிரி உள்ளிருந்து மிச்சம் மீதி எல்லா மீன்களையும் எல்லா விதமான அந்த கடல்வாழ் உயிரினங்கள் மெரைன் எக்கோசிஸ்டத்தையே துவம்சம் பண்ணியிருக்கு. எல்லாமே ஒரே சமயத்தில் நடக்க பெரிய அடியாக 90% உயிர்களை இழந்து கடலும் கடல்வாழ் உயிரினங்களும் நரகத்தை எட்டி பார்த்துட்டு வந்துச்சுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய இழப்பு கடலுக்குள்ளே நடந்திருக்கு. சின்ன சின்ன உயிர்கள் அழிய அதை சாப்பிடக்கூடிய பெரிய உயிர்களும் சேர்ந்து தானே அழியும். ஸோ அந்த Permian Extinction கடலையே புரட்டி போட்டுருச்சு. கடலுக்கும் நிலத்துக்கும் நடுவில் வாழ்ந்துட்டு இருந்த ஆம்பிபியன்ஸ், நிறைய சின்ன சின்ன ஆம்பிபியன்ஸ் இனங்களுமே பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அழிவை சந்திக்க ஆரம்பிச்சுதான். தண்ணியை தொட்டாலே நீ செத்த அப்படிங்கிற மாதிரி சுச்சுவேஷன் உருவாகி இருக்குன்னா அப்போ யோசிச்சு பாருங்க. ஸோ கடல் அந்த பக்கம் 90% அடிவாங்க, நிலத்தில் வாழ்ந்துட்டு இருந்த உயிரினங்களை 70% அழிவை நோக்கி போயிருக்கு. இதுக்கு காரணம் ஆப்வியஸாக குளோபல் வார்மிங் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் சல்ஃபூரிக் ஆசிட் மழையாக பொழிஞ்சிருக்கு. இது சாயில் எரோஷனை உருவாக்கியிருக்கு. மரம் செடி கொடிகள் சர்வைவ் ஆகிறதுக்கு சாயில் தரை பகுதி ரொம்பவே முக்கியம். மரம் செடி கொடிகளால் தண்ணீரை தரைக்கடியிலேருந்து எடுக்க முடிஞ்சாலும் தரைங்கிற ஒரு விஷயம் தேவையில்ல. தரையில் சத்து இல்லாமல் போக மரங்கள் அழிய ஆரம்பிச்சது. அழிஞ்ச மரங்கள் காட்டு தீக்களை உருவாக்கி காடுகளையுமே அழிக்க ஆரம்பிச்சது. ஏழை தேலைகளை சாப்பிட்டு வளரக்கூடிய ஹெர்பிவரஸாக அதை சாப்பிட்டு வளரக்கூடிய மிக பிரம்மாண்டமான ஏபிக்ஸ் பிரெடேட்டராக சுற்றிட்டு இருந்த பல கார்னிவரஸும் இறக்க ஆரம்பிச்சது. இந்த ஃபுட் செயின் சரிய ஆரம்பிச்சது. பெரிய உணவு தேவைப்படாத குட்டி குட்டி உயிர்கள் எப்படியோ தப்பிச்சு சந்து பொந்தில் ஓடி எஸ்கேப் ஆயிடுச்சே தவிர்த்து பிரம்மாண்டமான அதிக சத்து அதிக உணவு தேவைப்படக்கூடிய அந்த உயிரினங்கள் அழிவு நோக்கி புஷ் பண்ணப்பட்டுச்சு. எல்லா கோட்டையும் அழிங்க, முதல்ல இருந்து கோடு போடுறேங்கிற மாதிரி மொத்த உலகமுமே வழிச்சு தொடச்சி எடுக்கப்பட்டுச்சுன்னு சொல்லலாம். கோரல் ரீஃப்ஸ் போயிடுச்சு, காடுகள் அழிக்கப்பட்டுச்சு, ப்ரெடேட்டர்ஸ் கிடையாது, ப்ரேஸ் இல்லை, ஏதோ சின்ன சின்ன உயிர்கள் மட்டும் அங்கங்கே தப்பிச்சு ஓடிட்டு இருந்துச்சு அப்படி தாங்க சொல்லணும். 10 லட்சம் வருஷங்கள் இது தொடர்ந்து நடக்க நடக்க உயிரினங்கள் உருவாகவே முடியாத ஒரு கண்டிஷனில் தான் பூமி தள்ளப்பட்டுச்சுன்னு சொல்லலாம். என்னோட 10,000 வருஷங்கள் மட்டும் அந்த எரிமலை வெடிப்பு நீண்டு இருந்துச்சுன்னா ஆல்மோஸ்ட் இப்போ இருக்க உலகம் இப்படி இருந்திருக்காதுங்க. பட் நல்ல வேலையாக அந்த சைபீரியன் ட்ராப்ஸோட அந்த எரப்ஷனுங்கிறது கொஞ்சம் மெதுவாக ஆரம்பிச்சது. அதுலேருந்து வெளிப்படக்கூடிய அந்த விஷவாயுங்கிறது நிறுத்தப்பட்ட அந்த சமயத்தில் குளோபல் வார்மிங் ஓரளவுக்கு கட்டுப்பாட்டுக்குள்ள வர ஆரம்பிச்சதுன்னு சொல்லலாம். பட் நீங்கள் நினைக்கிற மாதிரி 10-20 வருஷத்தில் இது நடக்கலை. இந்த ரிக்கவரி ஃபேஸ் ஸ்டார்ட் ஆகுறதுக்கே, அதாவது இந்த உலகம் திரும்ப பழைய நிலைமைக்கு மாறணுங்கிற அந்த ஃபார்ம் எடுக்கிறதுக்கே 10 லட்சம் வருஷங்களாச்சான். மொத்த ரிக்கவரியுமே நடந்து முடிகிறதுக்கு கிட்டத்தட்ட 100 லட்சம் வருஷங்களாச்சான். 10 மில்லியன் இயர்ஸ்ன்னு சொல்லப்படுது. இதுக்கு முன்னாடி ஏகப்பட்ட மாபெரும் பேரழிவுகள் நடந்திருந்தாலும் இந்த பேரழிவுலேருந்து நம்ம மீண்டு வரதுக்கே இத்தனை வருஷங்கள் ஆகியிருக்குங்க. அப்படி ஒரு சம்பவத்தை செஞ்சுட்டு போயிருக்கு அந்த சைபீரியன் ட்ராப்ஸ்ன்னு சொல்லப்படுற இந்த எரிமலை வெடிப்பு. இது கூடவே சேர்ந்து ஒரு எரிக்கல்லுமே விழுந்ததுக்கான அடையாளம் கிடைச்சிருக்கு. சைனீஸ் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா இரிடியம் லேயர் இருக்கிறத நோட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆல்ரெடி ஒரு பெரிய மாபெரும் பேரழிவுங்கிறது நடந்துட்டு இருக்க அந்த சமயத்திலேயே எரிக்கல் வேற வந்து விழுந்திருக்கு. எவ்வளோ பெரிய டிஸ்ட்ரக்ஷன் அது உருவாக்கியிருக்கும்னு தெரியல. பட் எரியிற நெருப்பில் எண்ணெய் ஊற்றுற வேலையை தான் அது பண்ணியிருக்குன்னு சொல்லலாம். சில உயிர்கள் மட்டும்தான் தப்பிச்சு இந்த மாதிரி மொத்த உலகத்தையுமே ரீபாப்புலேட் பண்ணியிருக்கேன். அதில் முக்கியமான ஒன்று பன்னிக்குட்டி சைஸில் இருந்த லிஸ்ட்ராசாரஸ். ஆரம்பத்தில் குட்டியாக தான் இருந்திருக்கு. பொந்துகளை தோண்டி அதுக்குள்ளே வாழ்ந்துட்டு இருந்த உயிர் எப்படியோ இந்த மொத்த கிரேட் டையிங் அந்த எக்ஸ்டிங்ஷன்லேருந்து தப்பிச்சு வெளியில் வந்து மிக பெருசாக அந்த உலகத்தையே கண்ட்ரோல் எடுக்க ஆரம்பிச்சுதாங்க. எந்த அளவுக்குன்னு கேட்டிங்கன்னா 90% இந்த பேஞ்சாயில் நீங்கள் எங்கே போனாலும் லிஸ்ட்ராசாரஸாக பார்த்துருக்கலாம். பல்கி பெருகி வளர ஆரம்பிச்சிருந்திருக்கு. எங்கே போனாலும் உங்களால் இந்த மிருகத்தை பார்த்துருக்க முடியும். எப்படி அந்தளவுக்கு ஒரு அபரிவிதமான வளர்ச்சி இது வந்து கண்டுச்சுன்னு தெரியல. ஒரு உலகம் முழுக்கவே எங்கே பார்த்தாலும் லிஸ்டராஸுங்கிறது வாழ்ந்திருக்கு. 90% ஏரியாவை கவர் பண்ணியிருக்கு. உலகத்தில் இருக்க ஸ்பீசிஸில் 90% இடத்த இது பிடிச்சிருக்கான். இப்போ வரைக்குமே எந்த ஒரு உயிரினங்களும் அந்த ஒரு ரெக்கார்டை பிரேக்கே பண்ணல. எல்லாரும் தெரிஞ்சு வச்சிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான மிருகம் லிஸ்டோசாரஸ் ஒரு கடத்தில் எல்லா இடங்களிலுமே இருந்திருக்கு. கடலும் கிளியராக புதுவிதமான மெரைன் அனிமல்ஸ், புதுவிதமான உயிர்கள் தோன்ற ஆரம்பிச்சது. புது ஊர்வனங்கள், புது ரெப்டைல்ஸ், இயர்லி ஆரம்ப கட்ட நில டைனோசர்ஸ், புது மரங்கள், கடலோட அந்த சீதோஷ்ண நிலைக்கு அடாப்டான கோரல் ரீஃப்ஸ்ன்னு சொல்லி உயிர்கள் இந்த உலகத்தோட அந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி அடாப்ட் ஆச்சு. 96% அழிய மீதி இருக்க 5% உயிர்கள் இப்போ எவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்குன்னு பார்த்தீங்களா? உலகத்தையே ரீசெட் பண்ணி விட்டுருச்சு இந்த கிரேட் டைன்னு சொல்லப்படுற Permian Extinction. பட் இதில் வருத்தத்துக்குரிய விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அப்போ நடந்த சில முக்கியமான அறிகுறிகள் இப்போ தென்படுதான். வருஷத்துக்கு 10,000 கிகாட்டன்ஸ் ஆஃப் கார்பன் எமிஷனுங்கிறது நடந்துட்டுருக்கு. அப்போ இருந்த அளவுக்கு இல்லைனாலும் குளோபல் வார்மிங்குங்கிற ஒரு விஷயம் நெச்ச வாழ்க்கையில் இப்போதைக்கு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. கடல் ஒரு சில இடங்களை அசிட்டிக்காக ஃபார்ம் ஆகிட்டு இருக்கு. ஒரு வருஷத்துக்கு மட்டுமே 38 ஸ்பீஷீஸ் அதோடைய எக்ஸ்டிங்ஷனை அழிவை நோக்கி தள்ளப்பட்டுருக்கு. அந்த சமயத்தில் அப்போதைக்கு காரணமாக இருந்தது எரிமலை வெடிப்பு. இப்போ காரணமாக இருக்கிறது மனிதர்கள். நாம தான். இதே நிலைமை அடுத்த ஒரு 10,000 வருஷங்களுக்கு நீடிச்சிச்சுன்னா என்னொரு கிரேட் டைங்க நம்ம பார்ப்போம் அப்படின்னு சொல்லி வார்ன் பண்ணியிருக்காங்க. அது வரைக்கும் நம்ம இருக்க போகிறதில்ல, நாம இருக்க போகிறதில்லன்னு சொல்லி பூமியையுமே அழிச்சிட்டா போகிறது. இப்போதைக்கு கடலை தான் கொண்டு போய் பிளாஸ்டிக்கை கொட்டிகிட்டு இருக்கோம். அசிட்டிக்காக மாற்றுறது மட்டும் இல்லாமல் கடலை பொல்யூட் வர பண்ணிட்டு இருக்கோம். இன்னொரு மாபெரும் பேரழிவு இந்த கிரேட் டையிங் நடக்க விடாமல் பார்த்துப்போம். When the oceans die, the world follows. கடல் அழிஞ்சா இந்த உலகமும் அழியும். This is Unsigned, signing off.